நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது பார்க்க போகின்ற ஒரு திரைப்படம் எதுவென்றால், மலையாளத்தில் சமீபத்தில் விறுவிறுப்பாகவும் வெற்றிகரமாகவும் ஓடிக்கொண்டிருக்கின்ற தொடருங்கிற ஒரு திரைப்படத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். மோகன்லால் நடித்த இந்த திரைப்படம் திருஷ்யத்திற்கு பிறகு ஒரு ஃபேமிலி த்ரில்லர் திரைப்படமாக கண்டு களிக்கலாம். இதில் தருண் மூர்த்தியும் KR Sunil இரண்டு பேரும் சேர்ந்து இந்த திரைக்கதையை அமைத்திருக்கிறார்கள். மிகவும் நுட்பமாக இந்த திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறது. தருண் மூர்த்தி தான் இந்த திரைப்படத்தை இயக்கி இருக்கிறார். மோகன்லால் இதில் என்ன கேரக்டர்னா, பாரதி ராஜா ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக சென்னையில் இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணவர் தான் மோகன்லால். அங்கே பல காரணங்களால் எல்லாரும் பிரித்து விடப்படுகிறார்கள். அப்போது இவருக்கு ஒரு அம்பாசிடர் காரை பாரதி ராஜா கொடுக்குறாரு. அதை ஊரில் கொண்டு ஓட்டி அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் வாழ்பவர் தான் மோகன்லால். மோகன்லாலுக்கு அங்கே ஒரு பட்டப்பெயர் இருக்கிறது. அந்த பட்டப்பெயர் அந்த படத்திற்கு மிக முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறது. பென்ஸுங்கிற அந்த பட்டப்பெயர். அதை நான் அப்புறமா பார்த்தாங்கன்னா இன்னொரு முக்கியமான ப்ளஸ் எதுன்னா லொக்கேஷன். லொக்கேஷன் ரொம்ப அழகாகவும் அந்த காலகட்டங்கள், அதாவது இரவு, இந்த இதையெல்லாம் நுட்பமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இசையும் இதற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம்னா, இந்த இடையில போட்டு இந்த பாட்டை போட்டு கும்மி அடிப்பாங்க, அது மட்டும்தான் அந்த படத்தில் நான் மைனஸாக பார்க்குறேன். அதே போல் சோபனா பேசுகிற அந்த மொழி இருக்குல்ல, அதுவும் அந்த தமிழ் கலந்த ஒரு மொழியில் பேசுகிறாங்க. அதுவும் இந்த படத்துக்கு கேட்பதற்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறது. படத்தொகுப்பும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதே போல் மிக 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 முக்கியமான ஒரு ப்ளஸ் எதுன்னு கேட்டால், இந்த படத்தில் ஜார்ஜிங்கிற கேரக்டரில் நடித்த பிரகாஷ் வர்மா அவர் தான் இந்த படத்தோட வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. அப்படியே வசனம் பேசின ஸ்டைலாகட்டும், அவருடைய உடல் மொழி ஆகட்டும், அத்தனையிலையுமே அவர் அப்படியே ஒரு எதிர் கதாபாத்திரம் எவ்வளோ வலுவாக இருக்கணும், ஒரு வில்லன் கதாபாத்திரம் கதாநாயகனை விட எவ்வளோ வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிற ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அது கூட இந்த படத்துக்கு மிக வெற்றியை கொடுக்கிறது. அது சைடில் அவருக்கு இன்னொரு கூட பென்னிங்கிற ஒரு கேரக்டரில் பினு பாப்புங்கிறவர் நடிச்சிருக்காரு. அதுவும் ஒரு பலம் தான். அந்த சைடு வில்லன் கூட ஒரு பலமாட்டு ஒரு வச்சிருக்காங்க. ரொம்ப நுணுக்கமான அந்த திரைக்கதை நமக்கு தொடர்ச்சியான அந்த படத்தை பார்த்து விடுவதற்கான ஒரு எண்ணத்தை கொடுத்து விடுகிறது. வாய்ப்பிருப்பவர்கள் இந்த படத்தை பாருங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு த்ரில்லர் ஃபேமிலி, அதுவும் ஃபேமிலி த்ரில்லர் பார்த்த ஒரு திருப்தி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.